ஆன்மீக பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். தட்சன் செய்த யாகத்திலே பலவிதமான குளறுபடிகள் எல்லாம் ஏற்பட்டு அவன் செய்த யாகமே தடைப்பட்டு போனது. பார்வதி தேவி தன்னுடைய உயிரை தானே தியாகித்து கொண்டாள். இதை அறிந்த சிவபெருமான் வீரபத்ரன் என்பவனை உண்டாக்கி அவனுக்கு அந்த தட்சன் செய்து கொண்டிருக்கின்ற வேள்வியை, அதாவது யாகத்தை அழித்துவிட்டு வர வேண்டும் என்றும், அங்கே இருக்கின்ற அந்த பிருகுமுனிவர் போன்றவர்களுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை புகட்டி வர வேண்டும் என்றும் சொல்லி கட்டளையிட்டார். ஆகையினாலே அந்த சிவபெருமானுடைய அம்சமாக தோன்றிய வீரபத்ரன் தன்னுடைய அந்த பூதகணங்களோடு, அதாவது சிவபெருமானுடைய பூதகணங்களோடு தட்சனுடைய அந்த யாக பூமிக்கு சென்று அங்கே நடந்து கொண்டிருந்த யாகத்தை எல்லாம் தடுத்து நிறுத்தினார்கள். அப்பொழுது வீரபத்ரன் தட்சனை கீழே தள்ளி அவன் மார்பின் மேலே ஏறி அமர்ந்து கொண்டு அதன் பிறகு தன்னுடைய கூர்மையான நகங்களாலே அந்த தட்சனுடைய கழுத்தை திருகி போட்டு லேசாக எரிந்து கொண்டிருந்த யாகத்தீயிலே போட்டு விட்டதனாலே தட்சனுடைய தலையானது அப்படியே பொசுங்கி போய்விட்டது. தட்சனும் உயிர் விட்டு ஓரிடத்திலே விழுந்து விட்டான். இதையெல்லாம் பார்த்த எல்லோரும் குய்யோ முறையோ என்று ஆளுக்கு ஒரு பக்கமாக குமுறிக்கொண்டு அலறிக்கொண்டு ஓடினார்கள். ஆனாலும் தங்களுடைய கோபம் அடங்கப்பெறாத அந்த பூதகணங்கள் அங்கே இருந்தவர்களை எல்லாம் பலவிதமான இன்னலுக்கு ஆளாக்கினார்கள். அந்த யாகமே தடைப்பட்டு போனது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்படி அந்த தட்சன் செய்த யாகம் தடைப்பட்டு போனதற்கு காரணமே அவன் தன்னுடைய அந்த மாயையிலே இருந்து சற்றும் விடுபடவில்லை. அவன் தன்னை மிக பெரும் பிரஜாபதியாக நினைத்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய அழகாலும் பதவியினாலும் அவன் கர்வம் கொண்டிருந்தான். ஆகையினாலே அவன் அழிக்கப்பட வேண்டியவன்தான் என்பதை பிரம்மதேவர் அறிந்து கொண்டார். எவ்வாறு என்றால், அந்த யாகசாலையிலே இருந்து தப்பித்து சென்ற பல தேவகணங்கள் எல்லாம் பிரம்மதேவனை அடைந்து நடந்தவற்றையெல்லாம் கூறினார்கள். பிரம்மதேவருக்கும் நடந்த எல்லா செய்திகளும் தெரிய வந்தது. அவர் அந்த தேவகணங்களை பார்த்து, தேவர்களே, இந்த தட்சனுடைய அழிவிற்கு முழு காரணம் அவன்தான். அவன் தன்னிடத்திலே இருந்த இருமாப்பின் காரணமாக தன்னுடைய மருமகனான சிவபெருமானுக்கு கூட கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காமல் இருந்தான். முறைப்படி அந்த சிவபெருமானை அவன் செய்த யாகத்திற்கு அனுப்பி வைக்கவில்லை, அழைத்து வரவில்லை. ஆகையினாலே தான் இந்த இடர்பாடுகள் எல்லாம் நேர்ந்தது. ஆகையினால் இப்பொழுது நாம் நேராக கைலாயம் சென்று அந்த கைலாயத்திலே இருக்கின்ற பெருமானாகிய சிவபெருமானை அவருடைய கோபத்தை தணிக்கச் செய்து மீண்டும் தட்சன் உயிர் பெற்று எழ வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று பல தேவகணங்களை எல்லாம் தன்னோடு அழைத்து கொண்டு சென்றார் பிரம்மதேவர். அவ்வாறு சென்றவர்கள் எல்லோரும் சிவபெருமான் வாழ்ந்திருந்த அந்த கைலாயத்தினுடைய அழகிய காட்சிகளை எல்லாம் கண்டு கொண்டும் ரசித்து கொண்டும் எல்லாம் சென்றார்கள். அவ்வாறு அவர்கள் சென்றபொழுது அந்த கைலாயத்திலே மிகப்பெரிய ஆலமரம் ஒன்று அப்படியே விரிந்து வளர்ந்திருந்தது. அந்த ஆலமரத்தினுடைய நீளம் எவ்வளவு என்றால் 100 யோசனை தூரம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு யோசனை என்பது ஒரு மைலை போல, ஒரு கிலோமீட்டரை போல 1.5 மடங்கு உடையது ஒரு அந்த யோசனை. அப்படி என்றால் 100-150 கிலோமீட்டர் அளவிற்கு அந்த ஆலமரமானது இருந்தது, விரிந்திருந்தது. அதனுடைய அகலமானது 75 அடிகளுக்கு 75 யோசனைகளுக்கு பரவி இருந்தது என்று அங்கே கூறப்படுகிறது. இளம் வயதிலே சென்னைக்கு மாணவர்களை சுற்றுலாவிற்கு அழைத்து செல்பவர்கள் அங்கே அடையாறிலே இருக்கின்ற ஒரு ஆலமரத்தை காண்பிப்பதற்காக அழைத்து கொண்டு செல்லுவார்கள். ஏனென்றால் அது மிகப்பெரிய ஆலமரம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது, தற்போதும் இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது அந்த அடையாறு ஆலமரத்தை விட பல மடங்கு பெரியதாக இருந்த அந்த ஆலமரத்தின் கீழே சிவபெருமான் அமர்ந்து கொண்டிருந்தார். யோக நிஷ்டையிலே அவர் அமர்ந்து கொண்டிருந்தார். அவரும் தன்னுடைய அந்த பொதுவான ஆடைகளை எல்லாம் நீக்கிவிட்டு காவி ஆடையை உடுத்தி கொண்டு இருந்தார். ஏனென்றால் தன்னுடைய அறியாமையினாலே பார்வதி தேவியை அனுப்பி வைத்ததனாலே, அதாவது சதி தேவியை அனுப்பி வைத்ததாலே அந்த சதி தேவி இறந்து போனாள் என்று அவருடைய பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் தானும் காவி ஆடையை உடுத்திக்கொண்டு அங்கே அந்த ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்து கொண்டு இருந்தார். அப்படி அமர்ந்து கொண்டிருந்த அவரை சுற்றி நிறைய முனிவர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் தியாகம், வைராக்கியம் என்ற இவற்றுடைய அடையாளமாக இருந்த அந்த காவி ஆடையை உடுத்தி கொண்டு இருந்தார்கள். ஆக தவ நிஷ்டையிலே இருந்த, யோக நிஷ்டையிலே இருந்த சிவபெருமான் அங்கே பிரம்மதேவரும் மற்றவர்களும் வருவதை பார்த்து எடுத்து சென்று பிரம்மதேவரை வரவேற்று உபசரித்தார். சற்று நேரம் கழித்து பிரம்மதேவர் தட்சனை பற்றி எடுத்துச் சொல்லி, அவன் தன்னுடைய அந்த பிறவி மாயையை, அதாவது அவனுடைய கர்வத்தை அடக்காமலே இருந்து விட்டான். ஆகையினாலே தான் இப்படிப்பட்ட ஒரு பேரழிவு அவனுக்கு கிடைத்தது. அவன் மட்டுமல்லாமல் அவனுடைய யாகத்திற்கு சென்ற பல பேரும் மிகவும் கஷ்டப்பட்டு துன்ப நிலையிலே வருந்தி கொண்டு இருக்கிறார்கள். பல பேர் அழிந்தே போனார்கள். ஆகையினாலே எது எப்படி போனாலும் இறந்துவிட்ட தக்ஷன் ஒரு பிரஜாபதி. ஆகையினாலே அவனை தாங்கள் மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பித்தர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் எந்த விதமான கோபமும் அடையவில்லை. பிரம்மதேவருடைய அந்த கூற்றிலே இருந்த அந்த உண்மைத்தன்மை அவருக்கும் தெரிந்தது. ஆகையினாலே தான் அந்த தட்சனை உயிர்ப்பித்து தருவதாக வாக்குறுதி அளித்தார். ஆகையினாலே பிரம்மதேவன், தாங்கள் கண்டிப்பாக அந்த யாகத்திற்கு வர வேண்டும். தாங்கள் அழைக்கப்படாததும் பரபிரம்மமாகிய அந்த மகாவிஷ்ணு பெருமானை தட்சன் செய்த எந்த யாகத்திற்கும் அழைக்காமல் இருந்ததுதான் அவன் செய்த எந்த யாகமும் நிறைவேறாமல் போனதற்கு காரணம். ஆகையினாலே நீங்கள் என்னோடு வர வேண்டும், மகாவிஷ்ணு பெருமானும் வருவார். ஆகையினாலே எல்லோரும் அங்கு சென்று தட்சனுக்கு உயிர் கொடுத்து அவனுடைய தவறை உணரச் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த தட்சன் தங்களுக்கு அவிர்வாகம் கிடைக்கக்கூடாது என்று சொன்னான் அல்லவா, அது தவறு. இனிமேல் அந்த அவிர்வாகத்தினுடைய அந்த ஒரு யாகத்தினுடைய கடைசியிலே கொடுக்கப்படுகின்ற எல்லா அவிர்வாகமும் தங்களுக்கே தான் உரியது என்று பிரம்மதேவர் சொல்லி சிவபெருமானை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு சென்றார். ஆகையினாலே எல்லோருமாக அந்த யாகசாலைக்கு சென்றார்கள். அப்பொழுது சிவபெருமான் அங்கே உயிரற்ற உடலாக இருந்த அந்த தட்சனுடைய உடலை பார்த்தார். ஆனால் அவர் என்ன சொன்னார்? தட்சனுடைய தலையானது வேள்வி தீயிலே விழுந்து பொசுங்கிவிட்டது. ஆகையினாலே அவனுக்கு மீண்டும் அதே முகத்தை தர முடியாது. நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒரு ஆட்டினுடைய தலையை எடுத்து வந்து அந்த ஆட்டின் தலையை இறந்து கிடக்கின்ற அந்த தட்சனுடைய தலையோடு பொருத்தினால் அவன் உயிர் பெற்று எழுந்து கொள்ளுவான் என்று உறுதி சொல்லி, மேலும் இவ்வளவு அமர்க்களத்திற்கும் மற்றொரு மூல காரணமாக இருந்தவர் பிருகு மகரிஷி தான். அவருக்கு அவருடைய தாடியும் மீசையும் பறிக்கப்பட்டு விட்டன. ஆகையினால் அது மட்டும் அவ்வாறே தான் இருக்கும். அவருக்கும் அந்த ஆட்டுக்கிடாயினுடைய குறுந்தடியை போன்ற அந்த தாடியும் மீசையுமே முளைக்கும் என்று சொல்லி, மற்ற எல்லாருக்கும் அவரவர்கள் இழந்த எல்லா உறுப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லி அவர் ஒரு சமாதானத்தை சொன்னார். அந்த நேரத்திலே பகவான் மகாவிஷ்ணுவும் அங்கே வந்தார். அங்கே யாகசாலையிலே இருந்த எல்லோரும் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை கொடுத்து உபசரித்து வரவேற்றார்கள். சிவபெருமான் கூறியவாறே ஒரு ஆட்டுத்தலையை கொண்டு வந்து, ஆட்டுக்கிடாயின் தலையை கொண்டு வந்து அந்த இறந்து போன தட்சனுடைய உடலோடு பொருத்தினார்கள். தட்சன் உயிர் பெற்று எழுந்தான். அவன் உயிரை விட்டு மீண்டும் எழுந்ததனாலே அவனுடைய அந்த பிறவி மாயை ஆகிய கண்மம் அவனை விட்டு நீங்கி போய்விட்டது. தான் இவ்வளவு நாட்களாக நடந்து கொண்ட அந்த விதம் அவனுக்கே அருவருப்பை தந்தது. வெட்கி தலைகுனிந்தான் தட்சன். இருந்தாலும் அங்கே இருந்த எல்லோரும் அவனுக்கு அறிவுரை கூறியதனாலே அவன் தொடர்ந்து யாகத்தை செய்தான். யாகத்தை செய்ய அந்த யாகமானது நல்ல முறையிலே நிறைவு பெற்றது. ஆகையினாலே எந்த ஒருவனாக இருந்தாலும் அழகிற்காகவும் பதவிக்காகவும் அரசு ஆட்சி செய்கிறோம் என்ற கர்வத்திற்காகவும் தலை கர்வம், தலை கணம், அகங்காரம் கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த தட்சனுடைய அந்த வரலாறும் அவன் செய்த அந்த யாகங்களும் அவனுடைய கர்வத்தாலே அழிந்துபட்ட எல்லா நிலைகளும் உதாரணமாகும். ஆகையினாலே பூலோகத்திலே வாழ்கின்ற மக்களாகிய நாம் எல்லோரும் இந்த தட்சனுடைய வதையாலே அவனுக்கு மீண்டும் உயிர் திரும்ப கிடைத்ததனாலே கிடைக்கின்ற ஒரு நல்ல கருத்தினை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய புராண இதிகாசங்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களை கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இவ்வளவு நாள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு இவற்றை பகிர்ந்து அனுப்புங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.